சில வசனங்கள், ஹுவல்லதி அன்சல அலைக்கல் கிதாப் மின்ஹு ஆயாத்தும் முஹ்கமாத். முஹ்கமாத் என்று சொன்னால் தெளிவான சட்டங்கள் அடங்கிய வசனங்கள் இருக்குது. ஹுன்ன உம்முல் கிதாப், அது அடிப்படையான செய்தியாகும். அதுல வந்து பார்த்த உடனேயே, படிச்ச உடனேயே, நம்ம கேட்ட உடனே புரிஞ்சுக்கும். உதாரணமாக, யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, ஜும்ஆ தொழுகா தொழுகைக்கா அழைக்கப்பட்டால், ஃபஸ்அவு, நீங்கள் விரைந்து வாருங்கள், இலா திக்ரில்லா, இறை தியானத்தின் பக்கம் தொழுகையின் பக்கம் ஓடி வாருங்கள் என்று சொல்லிட்டு அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்க போங்க, தொழுகை முடிச்சுட்டு போங்கன்றா. இது தெளிவாக நம்ம புரிஞ்சிடுச்சு. இதுல ஆயாத்து முஹ்கமாத், தெளிவாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய செய்தியாகும். அடுத்து உஹரு முத்தஷாபிஹாத், சில வசனங்கள் இருக்குது நேரடியாக புரிந்து கொள்ள முடியாது, நேரடியாக புரிந்து கொள்ள முடியாது. மசலுல் மசலுல் ஜன்னத்தில்லதி உஇதல் முத்தகூன் ஃபீஹா அன்ஹாரும் மின் மாயின் கைரி ஆசின் வ அன்ஹாரும் மின் ஹம்ரின் லத்தத்தில் லிஷாரிபீன். சூரா முஹம்மதுல இந்த வசனம் இருக்குது. சொர்க்க சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய நிறைய நியமத்துகள்ல அங்கே மா மதுவாறு ஓடும், தேனாறு ஓடும், பாலாறு ஓடும், ருசி மாறாதவைகளாக இருக்கும், இனிப்பாக இருக்கும் என்றெல்லாம் இருக்குது. அது எப்படி இருக்கும்னு கற்பனை செய்யறது வந்து முடியாது. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஆறுகளை போன்றும் அப்படி நம்ம கற்பனை செய்ய முடியாது. இதுல முத்தஷாபிஹான வசனங்கள். இந்த முத்தஷாபிஹான வசனங்கள்ல ஈமான் கொண்டவர்கள் அந்த குழுக்கள் இரண்டு வகையாக பிரிக்கிறார் பிரிக்கிறார்கள். குர்ஆனுடைய வசனத்திற்கு அர்த்தம் செய்யக்கூடிய நேரத்தில் இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, தன் இஷ்டத்திற்காக குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக இறைவசனத்திற்கு சொல்லக்கூடிய விளக்கம். வ அம்மல்லதீன ஃபீ குலூபிஹிம் ஸைகுன் ஃபயத்தபிஊன மா தஷாபஹ மின்ஹு இப்திகா அல் ஃபித்னா வ இப்திகா தஅவீலி. யாருடைய உள்ளத்தில் நோய் இருக்கிறதோ, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், குர்ஆன் சுன்னாவிற்கு மாற்றமாக வணக்கம் என்ற பெயரால் யார் சட்டத்திட்டங்களை வகுத்து கொடுக்கிறார்களோ அவர்களின் உள்ளத்தில் நோய் இருக்கிறது. அம்மல்லதீன ஃபீ குலூபிஹிம் ஸைகுன், அந்த நோயின் காரணமாக ஃபயத்தபிஊன மா தஷாபஹ, அவங்க தனக்கு என்னெல்லாம் வருதோ எல்லாத்துக்கும் அர்த்தம் எடுத்துப்பாங்க. இப்திகா அல் ஃபித்னா, குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக, வப்திகா தவீலிஹி, அதற்கான சில சாக்குகளை சாக்கு போக்குகளை சொல்லி அந்த குர்ஆனுக்கு வசனம் கொடுப்பாங்க. எல்லா பையன் வட்டி வாங்குற கூட திருக்குர்ஆன் வசனம் ஆதாரம் கொடுக்குறாங்க. எங்க எங்க போய் சொல்றது? வட்டி வாங்குறவன் என்ன சொல்றான்? வட்டி வாங்குறவன், நீ பொருளுக்கு காசு கொடுக்குற, பொருளுக்கு காசு, நாங்க காசுக்கு காசை கொடுக்குறோம். அஹல்லல்லாஹுல் பைஅ வஹர்ரம ரிபா, அல்லாஹ் இரண்டும் வியாபாரம் தான். இந்த வியாபாரம் பொருள் கொடுத்து பணம் வாங்குவது ஹலால் ஆகும். வஹர்ரம ரிபா, ரிபா என்ற வட்டி ஹராம் ஆகும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் நொண்டி சாக்குகளை சொல்லி சொல்லுவாங்க. அப்படி போகக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, அதை செய்து கொண்டோம். அப்ப யார் உள்ளத்தில் நோய் இருக்கிறதோ அவர்கள் தவறான அர்த்தத்தை, தவறான கருத்துக்களை சொல்லி மக்களை குழப்பத்தின்பால் அழைக்கிறார்கள்.
ஆனால் வர்ராசிஹூன ஃபில் இல்ம், வர்ராசிஹூன ஃபில் இல்ம், யார் மார்க்கத்தில் நன்றாக புரிந்து உறுதியாக அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட அறிவிற் சிறந்தவர்கள் யகூலூன ஆமன்னா பி, அல்லாஹ்வுடைய வசனம் நான் அதை நம்புகின்றேன். குல்லும் மின் இந்தி ரப்பினா, இது என் இறைவன் புறத்திலிருந்து வந்தது, நான் அதை ஏற்றுக்கொண்டேன். அதுல வந்து குறுக்கு கேள்வி எல்லாம் கேட்க மாட்டாங்க. யாரு? வர்ராசிஹூன ஃபில் இல்ம், இந்த விஷயத்துல நன்றாக அறிவார்ந்தவர்கள். அல்லாஹ் இறக்கினான். வமா யஸ்ஸக்கரு இல்லா உலுல் அல்பாப், அறிவாளிகளை தவிர இந்த விஷயத்துல சரியான உபதேசம் பெற முடியாது. அப்ப இந்த விஷயத்துல ரெண்டே ரெண்டு தான், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லிட்டாங்கன்னா அதை நாம் முழுமையாக எடுத்து நடக்க வேண்டும். அதில் எவ்விதமான குறுக்கு கேள்வி வைத்துக் கொள்ளக்கூடாது. அதே போன்று தொழுகைக்கு உள்ள வாங்களேன். தொழுகையில சில சில கூட்டத்தவர்கள் தொழுகையில கூட அவர்களாக நல்ல அர்த்தம் தானே இருக்கு, நான் ஏன் அதை செய்யணும், செய்யக்கூடாது, நல்ல அர்த்தம் உள்ளது தானே, நல்ல அர்த்தம் உள்ளதை நான் செய்வதற்கு என்ன தடை இருக்கின்றது என்று சொல்கிறார்கள். நம்ம என்ன கேட்கிறோம்? உம்மை விட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவில் குறைந்தவர்களா? மஆதல்லாஹ். அல்லாஹ் கேட்கிறான் ஒரு இடத்துல, குல் அத்துஅல்லிமூனல்லாஹ பிதீனிக்கும், உங்களுடைய மார்க்கத்தை அல்லாஹ்வுக்கே நீங்கள் கற்றுத் தருகிறீர்களா? கற்றுக் கொடுத்தவன் அல்லாஹ். அந்த அல்லாஹுக்கே கற்றுக் கொடுப்பது என்பது தன்னிஷ்டத்திற்கு அர்த்தம் வைக்கக்கூடிய, தன்னிஷ்டத்திற்கு மார்க்கத்தை குழப்பக்கூடிய குழப்பவாதிகள், அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், அத்து அல்லிமூன் அல்லாஹ் பிதீனிக்கும், அல்லாஹுக்கே மார்க்கத்தை சொல்லி தர்றீங்களா? ம-, அந்த மார்க்கத்தை பரிபூர்ணமாக ஆக்கி கொடுத்து விட்ட அல்லாஹ். படி-, அப்படிப்பட்ட நிலையிலே அவர்கள் தங்களை தங்கள் நிலைமைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே போன்று தொழுகையில பாருங்க, தொழுகையில இப்போ உதாரணமா ருக்கு செய்றோம், அல்லாஹு அக்பர் ருக்கு செய்றோம், சுப்ஹான ரப்பியல் அஸீம் வ பிஹம்திஹி சொல்லிட்டு எழுறோம். ருக்கு எழுந்திருக்கு, சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, சமி அல்லாஹு லிமன் ஹமிதா சொன்னதற்கு பிறகு ரப்பனா லக்கல் ஹம்து, ரப்பனா லக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. யார் இதை ஓதுகிறார்களோ முப்பதுக்கும் மேற்பட்ட வானவர்கள் அவர்களின் நன்மைகளை எடுத்துச் செல்வதற்கு போட்டியிடுகிறார்கள். சமி அல்லாஹு லிமன் ஹமிதா சொல்லிட்டு வெறுமனே நிற்கக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடாது. அதற்கெல்லாம் க-, ச-, சாக்குகள் காரணங்கள் சொல்லக்கூடாது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே போல் எங்களுடைய நாங்கள் இருக்கக்கூடிய கூட்டத்தில் அதெல்லாம் இல்லை. ரெண்டு சஜ்தாவிற்கு மத்தியிலே ரப்பி ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வஹ்தினி வஆஃபினி வஅஃபு அன்னி, ரசூலுல்லாஹ் சில வார்த்தைகளை சொல்லி தர்றாங்க. ரெண்டு சஜ்தாவுக்கு மத்தியில சொல்லக்கூடிய வார்த்தைகள். அதே போன்று தொழுகையில வந்து தஅதீலுல் அர்கான், நிம்மதியாக நிதானமாக ஒவ்வொரு நிலையை மேற்கொள்ள வேண்டும். அவசர கதியில் தொழக்கூடாது. யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை திருடர்கள் என்று சொல்றாங்க. யார் ரசூலல்லாஹ், தொழுகையில் திருடுவதா? அது எப்படி? தொழுகையிலே அவசர அவசரமாக கோழி கொத்துவதை போன்று கொத்தி எழுந்தால் அது தொழுகையை திருடராகும் நபி சொ-, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஸோ அதனால தொழுகை விஷயத்துல, தொழுகையில கூட அத்தஹியாத்துல உட்கார்றோம். அத்தஹியாத்துல உட்கார்ந்து என்ன செய்றோம்?
அத்தஹியாத்து லில்லாஹி முபாரக்காத்து ஸலாத்து தய்யிபாத்து ஓதுறோம், அப்புறம் ஸலவாத்து ஓதுறோம். ஸலவாத்துக்கு அப்புறம் சில துஆக்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள், அதைத்தான் ஓத வேண்டும். வேறு தெரியாது நமக்கு, அப்படிப்பட்ட அறிவாளிகள் நம்ம இல்லை, ஒத்துக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தது அல்லாஹும்ம ஃபிர்லி மா கத்தம்து வமா அഖர்து வமா அஸ்ரர்து வமா அஅலன்து வமா அன்த அஅலமு பிஹி வ அன்தல் முகத்திம் வ அன்தல் முஅக்கிர், இந்த நீளமான துஆ. அப்புறம் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கப்ர் வ மின் அதாபின் நார் என்று ஆரம்பிக்கக்கூடிய துஆ. அடுத்து வந்து அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி துல்மன் கஸீரா ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தது. அற்புதமான அர்த்தம் உள்ளவைகள், இவ்வுலக மறு உலக அனைத்து தேவைகளும் பூர்த்தியாக கூடிய அந்த துஆ. சில பேர் என்ன செய்றாங்க தெரியுமா? தொழுகையில அல்லாஹும்ம மக்ஃபிர்லி வலி வாலிதைய வலி உஸ்தாதி வலி ஜமீஅல் முஃமினீன வல் முஃமினாத், நல்ல அர்த்தம். ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்கலையே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்ததைத்தான் ஓத வேண்டும். பிறவைகளில் எப்படிப்பட்ட அர்த்தம் இருந்தாலும் கூட நாம் அதை செய்யக்கூடாது. அதற்கு நமக்கு எந்த அனுமதியும் இல்லை, அருகதையும் இல்லை என்பதை உறுதியாக நாம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் சொன்னதை மட்டுமே நம்முடைய வணக்கத்தில் கடைபிடிக்க வேண்டும். வணக்கம் என்ற பெயரால் அவ்விரண்டுக்கும் தவிர வேறு எதை கடைபிடித்தாலும் அவர்கள் நோய் உள்ளவர்கள், உள்ளத்தில் நோய் உள்ளவர்கள், குழப்பவாதிகள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். முழுமையாக கடைபிடித்து நடக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் உடைய கருத்துக்களுக்கு மாற்றமாக நடந்தால் கியாமத்தில் என்ன நடக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அன ஃபரத்துக்கும் அலல் ஹவுத், ஹவுதுல் கௌசர் என்ற நீர் தடாகத்தில் நான் என் சமுதாய மக்களை சந்திப்பேன், என் சமுதாய மக்களை சந்திப்பேன். அங்கே எல்லோருக்கும் ஹவுதுல் கௌசர் நீர் தடாகத்திலிருந்து தண்ணீர் புகட்ட கொடுப்பேன். அந்த நீர் தடாகத்தினுடைய அளவை பற்றி சொல்லும் பொழுது மிக நீளமா இருக்கும், அவ்வளோ கூட்டத்துக்கு கொடுக்கணுமே. அதுல வெள்ளியாலான கோப்பைகள், தங்கத்திலான கோப்பைகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித கரங்களால் கொடுக்கப்படும். இன்னா அஅதைனாக அல் கௌசர், இன்னா அஅதைனாக அல் கௌசர், அந்த கௌசரை உமக்கு நாம் வழங்கினோம். அந்த கௌசர் நீர் தடாகத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீர் புகட்டுவார்கள். அந்த தண்ணீரின் தன்மையை பற்றி ஹதீஸ்ல பார்க்க முடியும். இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ்ல என்ன தன்மை? அது வெண்ணிறமாக இருக்கும், பாலை விட வெள்ளையாக இருக்கும், தேனை விட இனிமையாக இருக்கும், குடிப்பதற்கு அவ்வளவு ரசனையாக இருக்கும். எல்லாவற்றையும் விட அதை குடித்து விட்டால், அதில் ஒரு மிடர் குடித்து விட்டால் தாகமே ஏற்படாது, அதுக்கப்புறம் தாகமே இருக்காது. அந்த தண்ணீரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டு கொடுப்பார், கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க எல்லாத்துக்கும். கொடுக்கிற நேரத்தில் சில கூட்டத்தவர்களை அறிமுகப்படுத்தி இவர்களுக்கெல்லாம் கொடுத்துறாதீங்க, தடுக்கப்படுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் தடுக்கப்படுவேன், இந்த மக்களுக்கெல்லாம் கொடுக்க கூடாது என்று தடுக்கப்படுவேன். யா அல்லாஹ், இது என்னுடைய சமுதாய மக்கள், ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும், நம்மெல்லாம் தெரியும், என் சமுதாய மக்கள் தானே என்று சொல்லும் பொழுது அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்படும், இவர்கள்லாம் யார் தெரியுமா? உங்களுடைய மார்க்கத்தை, இந்த தீனுல் இஸ்லாத்தை உங்கள் காலத்திற்கு பிறகு தன் இஷ்டத்திற்கு மாற்றியவர்கள், இவர்களுக்கு கொடுக்க கூடாதுன்றோம், தடை விதிக்கப்பட்டுரும். அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுஹ்கன் சுஹ்கா, தொலைஞ்சு போங்க, நிக்காதீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப இந்த அளவுக்கு எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தியாகும். அதனால ஒவ்வொரு காரியத்தையும் நாம் செய்யும் பொழுது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னால் மட்டுமே செய்வோம். அவர்கள் சொல்லாவிட்டால் அது எம்மால் செய்ய முடியாது. ஏனென்றால் நம்முடைய கபருக்கு நம்ம தான் பதில் சொல்லணும். அந்த நேரத்தில் ஏன் அவர் செய்தது இவர் அதெல்லாம் கிடையாது. எனக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் அதை செஞ்சேன், முடிஞ்சு போச்சு கதை. தேவையில்லாத சுற்று வளர்ச்சிலாம் தேவையில்லை. இன்னும் சில காரியங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யாதவைகளை தான் செய்யக்கூடிய வணக்கம் என்ற பெயரால், ஏன் சுருக்கமாக சொல்ல போனால் இறந்த வீடுகளில் செய்யக்கூடிய சடங்குகள். இறந்து விட்டால் இறந்து விட்டால் துக்கம் அனுஷ்டிப்பது மூன்று நாட்கள். ஒரு மனைவி கணவன் இறந்து விட்டால் நான்கு மாதம் பத்து நாட்கள் துக்கம் அனுஷ்டித்தல், அவ்வளவுதான். என்ன செய்றாங்க? மூன்றாம் ஃபாத்திஹா, ஏழாம் ஃபாத்திஹா, நாற்பதாம் ஃபாத்திஹா, வருஷ ஃபாத்திஹா. நம்ம என்ன சொல்றோம்னா துவா செய்யத்தான் சொல்றோம். நம்ம என்ன துவா செய்ய சொல்றோம்? அனுதினமும் துவா செய்யுங்க பெற்றோர்களுக்காக, அனுதினமும் துவா செய்யுங்க ஈமானோடு மரணித்தவர்களுக்காக. ஒவ்வொரு ஒவ்வொரு துவாவிலும் ஏன் மூணு அன்னைக்கு மட்டும் துவா செய்யறீங்க, ஏன் ஏழு நாற்பது மட்டும் துவா செய்யறீங்க? தினமும் செய்யுங்க, ஒவ்வொரு துவாவிலும் செய்யுங்க. ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, இறைவா என் பெற்றோர்களுக்கு அவர்கள் நான் சிறு சிறுபிராயத்தில் எப்படி இருக்கும் பொழுது என்னை பாதுகாத்தார்களோ நீயும் பாதுகாப்பாயாக. உயிரோடு இருக்கக்கூடியவர்களை யா அல்லாஹ் நீ பாதுகாத்தருள்வாயாக, இறந்தவர்கள் மன்னரை விசாலப்படுத்துவாயாக என்ற அர்த்தம்லாம் இந்த துவாக்குள்ள இருக்கு. ஒவ்வொரு துவாவிலும் செய்ய சொல்றோம். மூன்று நாட்கள், நாற்பது நாட்கள், வருஷம் என்று சொல்லி ஏன் சுருக்க வேண்டும், அப்படியே ஒரு கருமித்தனம் ஏன் செய்ய வேண்டும் என்று சொல்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட சிறந்த கணவன் மனைவி இந்த உலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களோடு, குறிப்பாக அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இறக்குறாங்க. இறந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு ஓதல, ஏழு ஓதல, ஃபாத்திஹா எதுவும் ஓதல, நபி ஸல்லல்லாஹு ஓதவே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நபி தோழர்கள் கொண்டிருந்த அன்பும் பாசமும் எவ்வளவு இருந்தது என்று சொன்னால், ஃபிதாக்க அபி உம்மி யா ரசூலல்லாஹ், என் தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்று சொல்லும் அளவுக்கு தியாகிகளாக இருந்த சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்திற்கு பிறகு மூணு ஓதல ஏழு இதில் சொல்லும் பொழுது பல நொண்டிச்சாக்களை சொல்றாங்க. நிறைய பேர் சாப்பாடு கொடுக்குறோம், குர்ஆனத்தை ஓதுறோம், இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு செஞ்சாங்களா, நாங்க செய்றோம், செய்யலையா, செய்ய முடியாது, அவ்வளவுதான். இத்தோடு நம்முடைய மார்க்கத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். இதுதான் நபி வழியை மட்டும் பின்பற்றுவோமாக, அதுதான் நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும். நம்ம வழியை புறக்கணிப்போமாக, ஏனென்றால் நாம் அவ்வளவு பெரிய அறிவாளிகளும் இல்லை, அந்த தகுதியை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு கொடுக்கவும் இல்லை என்ற செய்தியை நாம் புரிந்து கொள்வோமாக. அல்லாஹ் சத்தியத்தை புரிந்து நடக்கக்கூடிய தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.